கிழக்கு நோக்கி திரும்பி மகிழ்வேன் உன் உதய காலையிலே. கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நீ நகரும் போதினிலே உன்னை நான் பின்தொடர்ந்தே மேற்கு முகம் திரும்பிடுவேனே. என் பெயரோ சூரியகாந்தி, உன் பெயரோ சூரியன். உன் முகம் காணாமலே இரவெல்லாம் வாடி உன் உதய வேளை வரை மறுநாள் காலை வரை காத்திருந்து உன்னை பார்த்து நான் மகிழ்வேனே. என் பெயரோ சூரியகாந்தி, உன் பெயரோ சூரியன். நீ செல்லும் திசையில் எந்தன் முகத்தை சாய்த்திடுவேனே. நீ செல்லும் திசையில் தானே என் பார்வை இருந்திடுமே. என் பெயரோ சூரியகாந்தி, உன் பெயரோ சூரியன்.